வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சாணக்கியர் இந்தியாவை ஆண்ட முக்கிய வம்சங்களில் ஒன்றாக மௌரிய வம்சத்தின் அரசியல் குருவாக இருந்தார். அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி, சிறந்த பொருளாதார நிபுணர் மற்றும் சிறந்த இராஜதந்திரி என புகழ்பெற்ற நபர். வாழ்க்கை, வணிகம், சமூக வாழ்க்கை, ஒழுக்கம், பொருளாதாரம் போன்ற பல விஷயங்களை பற்றி சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் பல விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார். சாணக்கிய நீதியில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் ஒருவரின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றலாம். வாழ்க்கையில் பணக்கஷ்டத்தை அனுபவிக்க விரும்பாதவர்கள் நிதித்தன்மையை அடைய சாணக்கியர் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். சாணக்கியரின் அறிவுரைகள் ஒரு நபர் வாழ்க்கையில் உள்ள அனைத்து சவால்களையும் சமாளித்து வெற்றி பாதையில் முன்னேற உதவும். உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த நீங்கள் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக, தகுதி இல்லாதவர்களுக்கு கடன் கொடுக்க கூடாது. நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் சூழல் ஏற்பட்டால் உங்கள் பணத்தை தகுதியானவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். தகுதியற்ற எவருக்கும் ஒருபோதும் பணம் கொடுக்க கூடாது. நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தாலும் அது நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நிதிநிலை என்பது உங்கள் பணத்தை நீங்கள் எவ்வாறு நிர்வகிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அமைகின்றது. மூன்று கேள்விகள். ஒரு வேலை தொடங்குவதற்கு முன் உங்களுக்குள் நீங்களே மூன்று கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். இதை ஏன் செய்கிறீர்கள்? இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும்? யார் இதில் வெற்றி பெறுகிறார்கள்? மூன்று கேள்விகள். ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன் உங்களுக்குள் நீங்களே மூன்று கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். இதை ஏன் செய்கிறீர்கள்? இதனால் என்ன பலன் கிடைக்கும்? யார் இதில் வெற்றி பெறுவார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கு நீங்கள் ஆழமாக சிந்தித்து திருப்திகரமான பதில்கள் கிடைத்தால் மட்டுமே அந்த வேலை தொடரலாம். இலக்கு இல்லாமல் செயல்படும் வேலைகளில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. தோல்வி பயம் கூடாது. ஒரு வேலையை ஆரம்பித்து விட்டால் அதை ஒருபோதும் பாதியில் நிறுத்தக்கூடாது. தோல்வி பயம் உங்களை ஒருபோதும் ஆட்கொள்ள விடாதீர்கள். தொடர்ந்து கடினமாக உழைக்கவும். பயமின்றி தொடர்ந்து உழைப்பவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
பயமின்றி நேர்மையாக உழைப்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். பணம் எப்போதும் சரியான வழியில் மட்டுமே சம்பாதிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தவறான வழியில் சம்பாதித்த பணத்தை குறுகிய காலத்திற்கு மட்டுமே நீடிக்கும். நேர்மையற்ற வழிகளில் சம்பாதிக்கும் பணம் வாழ்க்கையில் நிச்சயம் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நெறிமுறையற்ற வழிகளில் சம்பாதித்த பணம் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விரைவில் காணாமல் போய்விடும். அத்தகைய பணத்தின் ஆயுட்காலம் அத்தகைய பணத்தின் ஆயுள் காலம் பத்து ஆண்டுகள் மட்டுமே. இந்த பத்து வருடத்தில் பணம் உங்கள் கையில் இருந்து தண்ணீர் போல வெளியேறும். எனவே கடின உழைப்பு மற்றும் நேர்மை மூலம் பணம் சம்பாதிக்க வேண்டும். அப்படியாப்பட்ட பணம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். நஷ்டத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்களின் செல்வம் மற்றும் கடன் பற்றிய யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏதேனும் பரிவர்த்தனை காரணமாக உங்களுக்கு ஏதேனும் இழப்புகள் ஏற்பட்டால் அதை பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களை எப்போதும் ரகசியமாக வைத்திருங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.